20/5/1986 Thangavelu Mathaiyan படுகொலை கல்லட்டியிலே நடக்கிறது. அதற்கு பிறகு 4/1/1989 வரை இடைக்காலத்தில் தீவிரமான யானை வேட்டை, மான் வேட்டைகள் உச்சக்கட்டத்தை அடைகிறது. தோல்வியுற்ற நாகப்பா கோட்டையூர் பங்காளிகளான தனபாலு, முத்துக்குமரன், ஐயனன், ஐயன்துறை போன்றவர்களின் மூலமாக வீரப்பனாரை காடுகளுக்குள் வைத்தே சுட்டுக் கொள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். கோட்டையூர் பங்காளிகள் வீரப்பனாரை மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு வரவழைத்து பந்தி பரிமாறப்பட்டு உணவு கொடுக்கப்படுகிறது. மான்கறி விருந்து படைக்கப்படுகிறது. அந்த மான்கறியிலே சீதக்காய் என்று சொல்லக்கூடிய கண்ணாடி துகள்களை அரைத்து கறியிலே கலந்து வீரப்பனாருக்கு கொடுத்து விடுகிறார். கோட்டையூர் பங்காளிகள் 4/1/1989 சமாதானத்துக்கான தேதி குறிக்கப்படுகிறது. அனைவரிடமும் துப்பாக்கி இருக்கிறது. தோற்றுப்போன நாகப்பா கோட்டையூர் பங்காளிகளுக்கு துப்பாக்கிகளை வாங்கி கொடுத்திருக்கிறார்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு MUKIL VEERAPAN அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம veerappan அவர்களோட கொலை பட்டியலை வந்து அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். முதல் கொலை பார்த்தோம், ரெண்டாவது கொலை பார்த்தோம், மூன்றாவது கொலையும் நம்ம பார்த்தோம். நான்காவதா அவர் என்ன பண்ணாரு, எத்தனை பேரை சம்பவம் பண்ணாரு, எதுக்காக பண்ணாரு?
20/5/1986 தங்கவேலு மாதையன் படுகொலை கல்லட்டியிலே நடக்கிறது. அதற்கு பிறகு 4/1/1989 வரை இந்த இடைக்காலத்தில் தீவிரமான யானை வேட்டை, மான் வேட்டைகள் உச்சக்கட்டத்தை அடைகிறது. தாசரி செட்டியார் என்கிற ஒருவர் ஏற்கனவே கோட்டையூர் பங்காளிகளான தங்கவேலு மாதையனுக்கு குத்தகைக்காக 5 ஏக்கர் நிலத்தை ஒதுக்குகிறார். அதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருப்பவர் தாசரி செட்டியாருடைய நெருங்கிய நண்பரும் தாசரி செட்டியார் ஊரை சார்ந்தவருமான கூசே முனுசாமியினுடைய மூத்த மகன் மாதையன், வீரப்பனாருடைய அண்ணன். ஏற்கனவே 2 படுகொலை நடந்திருக்கிறது. தாசரி செட்டியாரை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கோட்டையூர் வகைரா பங்காளிகளுக்கு எதிரான நிலையை மாதையன் ஏற்படுத்துகிறார். தாசரி செட்டியார் நிலத்தை கையகப்படுத்திக் கொள்வதற்காக போராடுகிறார். இதில் கோட்டையூர் பங்காளிகளுக்கு மிகப்பெரிய ஆத்திரத்தை மூட்டுகிறார். இந்த ஆத்திரம்தான் தங்கவேலு மாதையன் கொலையில் போய் முடிவதை நாம் கடந்த கால வரலாறுகளில் சொல்லியிருப்போம். தாசரி செட்டியார் மீது வைத்திருந்த பாசத்தின் வெளிப்பாட்டில்தான் தங்கவேலு மாதையன் வகையறாக்கள் மரணத்திற்கு முக்கிய காரணமாகவும் இருந்தது. அடுத்ததாக காளியம்மாள். வாசுதேவமூர்த்தி என்கிற ஒரு வனத்துறை அதிகாரியால் கள்ளத்தனமாக வைத்திருந்த காதலிக்காக கிட்டத்தட்ட 6-7 ஏக்கர் புறம்போக்கு நிலத்தை கையகப்படுத்தி காளியம்மாளுக்கு கொடுக்கிறார். இரண்டாவது பிரச்சனையும் அங்குதான் தொடங்குகிறது.
ம்.
அந்த காலகட்டத்தில் கர்நாடகாவினுடைய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பிலே ராஜகவுடாவும் ஐக்கிய ஜனதாதளம் சார்பிலே நாகப்பாவும் போட்டியிடுகிற போது veerappan வகையராக்கள் ராஜகவுடாவை ஆதரித்து வெற்றி பெறச் செய்ததனுடைய பலனாக காளியம்மாளுக்கு எழுதி கொடுத்த புறம்போக்கு நிலத்தை கையகப்படுத்துவதற்காக வெற்றி பெற்ற வேட்பாளர் ராஜகவுடா அவர்கள் மாதையனுக்கு ஆதரவாக செயல்பட்டு அந்த நிலத்தை மாதையனுக்கு பட்டா போட்டு கொடுத்து கிரயம் செய்து கொடுக்கிறார். ஏற்கனவே இந்த நிலத்திற்கு வாசுதேவமூர்த்தியின் மூலமாக பேரம் பேசப்பட்டது. ஆனால் வாசுதேவமூர்த்தி ஒத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் காளியம்மாளுடைய மருமகன் ஐயனனுக்கு 30,000 பேசி கிரயப்பத்திரம் போட்டு கொடுத்தாச்சு. ஆனால் பட்டா போடலாம். மாதையன் முந்திக் கொள்ளுகிறார். ஏற்கனவே தாசரி செட்டியார் வைத்திருந்த நிலத்தை கையகப்படுத்தி கொண்டார் மாதையன். இப்பொழுது மானாவாரி நிலத்தை பட்டா போட்டு கையகப்படுத்தி கொண்டார் மாதையன். ஏற்கனவே வேட்டையாடுதலில் மிகப்பெரிய வன்மம் வேறு காடுகளுக்குள் இருந்தது கோட்டையூர் பங்காளிகளுக்கும் வீரப்பனார் வகையராக்கவும். இந்த சூழலில்தான் தங்கவேலு மாதையன் படுகொலைக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் பொறுத்திருந்து யானை வேட்டைகள் நடக்கிறது. இதிலே தோல்வியுற்ற நாகப்பா கோட்டையூர் பங்காளிகளான தனபாலு, முத்துக்குமரன், ஐயனன், ஐயன்துறை போன்றவர்களின் மூலமாக வீரப்பனாரை காடுகளுக்குள் வைத்தே சுட்டுக் கொள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நட்பு போல பேசுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். இதையெல்லாம் உணர்ந்து கொண்ட வீரப்பனார் தன் படையை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆனா veerappan அவர்களுக்கு இந்த நட்பு மூலியமா ஏற்பட்ட துரோகங்கள் நிறைய இல்லை?
நிறையவே இருந்தது. கடைசி காலம் வரை அவருடைய இறப்பிலும் கூட நட்புதான் பகையாக மாறிப்போனது என்பதை நாம் பின்னொரு காலங்களில் பேச இருக்கிறோம்.
ஓகே. ம்.
இந்த காலகட்டங்களில் தான் நம்முடைய சித்தப்பன் தங்கவேலு மாதையனை படுகொலை செய்த வீரப்பனாரை நட்பு பாராட்ட முடியாது என்று கருதிய கோட்டையூர் பங்காளிகள் கோட்டையூரில் மாரியம்மன் திருவிழாவிற்கு வரவழைப்பதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் மாதையன் மூலமாக ஏற்பாடு செய்கிறார். நல்லூர் மாதையன் வீரப்பனாருக்கு புத்தி சொல்லுகிற இடத்திலும் வீரப்பனாரை வழிநடத்துவதிலும் பெரிய பங்காற்றியவர். அவரை வைத்துத்தான் கோட்டையூர் பங்காளிகள் வீரப்பனாரை அழைக்கிறார்கள். அழைக்கிற நேரத்தில் வீரப்பனாருக்கு அந்த காலத்தில் கொத்தன் வீட்டார் என்று சொல்லுவார்கள். கொத்தன், முழுக்கன் என்பதெல்லாம் அவருடைய புனைப்பெயர்கள்.
ம்.
வீரப்பனார் என்று யாரும் கூப்பிடுவதில்லை, கொத்துக்கார மூட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க வீரப்பனாருடைய வகையராவை.
ஓகே.
இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் கூசே மாதையன் அவர்கள் நிலத்தை அபகரித்து கொண்டார் என்கிற போட்டி பெரிதாக வளர்ந்து வருகிற சூழலில் கோட்டையூர் பங்காளிகள் வீரப்பனாரை மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு வரவழைத்து பந்தி பரிமாறப்பட்டு உணவு கொடுக்கப்படுகிறது.
ம்.
மான்கறி விருந்து படைக்கப்படுகிறது.
ஓகே.
அந்த மான்கறியிலே சீதக்காய் என்று சொல்லக்கூடிய கண்ணாடி துகள்களை அரைத்து கறியிலே கலந்து வீரப்பனாருக்கு கொடுத்து விடுகிறார்கள்.
ம்.
உணவருந்திய வீரப்பனார் அவர்கள் பாதி உணவெடுத்த சூழலில் குடல் பிராண்டுகிறது. ஏதோ தனக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து பாதி சோற்றோடு கைகழுவி விட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடுகிறார். அன்றைய பாலிய நண்பராக இருந்த டிபி பெருமாள் அவர்களிடம் வந்து, பங்காளிகளுடைய விருந்திற்கு சென்றேன், எதையோ கலந்து கொடுத்து விட்டார்கள், வயிறு பிராண்டுகிறது, என்னை காப்பாற்று என்று சொன்னபோது உடனடியாக செங்கப்பாடி கோபிநத்தத்தில் இருந்த ஒரு மளிகை கடை பூட்டப்பட்டிருந்தது.
ம்.
தூங்கியவர்களை எழுப்பி வாழைப்பழம் வாங்கி கொண்டு வந்து வீரப்பனாருக்கு கொடுத்த போதும் கூட அந்த பிராண்டுதல் நிற்கவில்லை.
ம்.
உடனடியாக மாட்டு வண்டியின் மூலமாக ஒகேனக்கல் பகுதியை கடக்கிறார்கள். தருமபுரி மருத்துவமனையிலே கொண்டு போய் 18 நாட்கள் வைத்து சிகிச்சை அளித்ததற்கு பிறகுதான் அவர் தீவிர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டார். அங்கிருந்து அவர் உடல்நலம் தேறி மீண்டும் ஊருக்குள் வருகிறார்.
ம்.
எந்த பகை உணர்வோடு நமது பங்காளிகள் நம்மளை பழிதீர்க்க நினைத்தார்களோ அதே பகை உணர்வால் அவர்களை பழிதீர்த்தே ஆக வேண்டும் என்கிற எண்ணம் வக்கிரமம் உள்ளே புகுந்தது வீரப்பனாருக்கு. பலமுறை பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது பங்காளிகளுக்கும் வீரப்பனாருக்கும். மோதல் முட்டல்கள் உருவாகி வளர்ந்து வருகிறது. ஊர் பங்காளிகள் பாதி பேர் கோட்டையூர் பங்காளிகளுக்கு ஆதரவு நிலை எடுக்கிறார்கள். சில பேர் வீரப்பனாருடைய குடும்பத்திற்கு ஆதரவு நிலை எடுக்கிறார்கள். இப்படியான சூழலில்தான் தன்னுடைய தாயார், வீரப்பனருடைய தாயார், மாபெரும் மகத்தான அந்த தாய் பொண்ணுத்தாய்க்கு புற்றுநோய் ஏற்பட்டு படுத்த நிலையில் கிடக்கிறார். தாயார் சொல்லுகிறார், பங்காளிகள், கோட்டையூர் பங்காளிகள் உன்னை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார்கள். படுத்த நிலையில் நான் கிடந்தாலும் என்னை பார்க்க வந்து விடாதே. என் உயிர் போனதற்கு பிறகு உன் உயிர் போனால் பரவாயில்லை, ஆனால் உனது உயிர் போகிற போது நான் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது என்று கதறி கையை பிடித்து அழுகிறார். சரி, பரவாயில்லை என்று தாயிடத்திலே சத்தியம் செய்துவிட்டு நான் வரமாட்டேன், வேறொரு வனத்திற்கு செல்கிறேன் என்று செல்லக்கூடிய சூழலில் தலைமறை உச்சக்கட்டத்தை அடைந்த போது தாசரி செட்டியார் படுகொலை நடந்து சில காலங்களில், மாதையன் தங்கவேலு நடந்த அந்த கொலை சில மாதங்களில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் உடன்பாடு ஏற்படவில்லை.
ம்.
இறுதியாக மலையன் பொன்னுசாமி என்பவர் கிட்டத்தட்ட ஐயனனுக்கு சித்தப்பா, கோட்டையூரை சார்ந்த அவர் வீரப்பனார் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பவர். அந்த பாசத்தின் பலனாக பேச்சுவார்த்தை நல்லூர் மாதையின் மூலமாகவும் இந்த மலையன் பொன்னுசாமியின் மூலமாகவும் நடக்கிறது. ஒரு கட்டத்தில் கோட்டையூர் பங்காளிகள் சமாதானத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்வதற்கு நீங்கள் தயாராகுங்கள், நாங்கள் ஒத்து வருகிறோம் என்று கோட்டையூர் பங்காளிகள் ஒத்து வருகிறார்கள். மீண்டும் நல்லூர் மாதையன் வீரப்பனார் இடத்திலே வந்து பேசுகிறார், பங்காளிகளிடத்திலே போய் பேசுகிறார். ஒரு இணைப்பு பாலமாக இருந்து கொண்டு பல்வேறு நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடுகிறார். சமாதானத்திற்கான ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தப்படுகிறது. ஒரு நாள் நிச்சயமாக நாள் குறிக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டதற்கு பிறகுதான் தேங்கல் முனியப்பன் கோவிலிலே நாம் இந்த சமாதானத்தை பேசி முடித்துக் கொள்வோம் என்று சொல்லப்படுகிறது. தேங்கல் முனியப்பன் கோவில் என்பது அடர்ந்த வனப்பகுதிக்குள் இருக்கிற ஒரு திருத்தலம். பக்கத்திலே தெற்கு புறமாக ஓடுகிற ஒரு கொடிக்கால் பகுதி. கொடிக்காலினுடைய இருபுறங்களிலும் புளிய மரங்கள் நிறையவே இருக்கிறது.
காவிரி ஆற்றின் மேற்கு கரையோரம் ஒகேனக்கல்லிலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தேங்கல் முனியப்பன் சாமி. வீரப்பனார் பிறந்த புண்ணிய தலமான கோபிநத்தம் செங்கப்பாடியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தேங்கல் முனியப்பன் கோவில். தேங்கல் முனியப்பன் கோவில் என்பது தேன்கல், அந்த பாறையின் மீது தேன்கள் கூடு நிறையாக இருப்பதால் அது தேங்கல் முனியப்பன் கோவில் என்று உருமாற்றம் பெற்றது. அந்த கோயிலில் வைத்துதான் சத்தியம் செய்து நாம் ஒன்றாகி கொள்ளுவோம், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நன்றாகவே அமையட்டும் என்று இருதரப்பும் பேசி முடிவெடுத்துக் கொள்கிறார்கள். இதை பயன்படுத்தி கொண்ட கோட்டையூர் பங்காளிகள் 4/1/1989 சமாதானத்துக்கான தேதி குறிக்கப்படுகிறது. அனைவரிடமும் துப்பாக்கி இருக்கிறது. தோற்றுப்போன நாகப்பா கோட்டையூர் பங்காளிகளுக்கு துப்பாக்கிகளை வாங்கி கொடுத்திருக்கிறார். ஆனால் சமாதானத்திற்கு வருகிற போது எவரும் துப்பாக்கி கொண்டு வரவில்லை. வீரப்பனார் மலையன் பொன்னுசாமி இடத்திலே சத்தியம் செய்கிற போது கூட, வெற்றிலையில் சத்தியம் செய்கிற போது கூட, அந்த வெற்றிலையை கோபிநத்தத்தில் போய் வாங்கி வரச் சொல்லி, ஒரு எலுமிச்சம்பழமும் வாங்கி வரச் சொல்லி, அதை வாங்கி வந்தவர் நல்லூர் மாலையன் சத்தியப்பிரமாணம் செய்கிறார். நான் எந்த காலத்திலும் கோட்டையூர் பங்காளிகளை சுட மாட்டேன், நான் கோட்டையூர் பங்காளிகளை எந்த சூழலிலும் சுடமாட்டேன் என்று சத்தியம் செய்கிறார். நம்பி போனார் மலையன் பொன்னுசாமி. நம்பிக்கையோடு இருந்தார். அன்றைக்கு காலையில் சத்தியம் செய்ததற்கு பிறகு தேன்கல் முனியப்பசாமி திருத்தலத்திலே இருவரையும் சமாதானப்படுத்தி ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று கருதுகிற சூழலில் நேற்றைய தினம் கோட்டையூர் பரிசல் துறையில் யார் பரிசலை இயக்குவது என்கிற ஏலமிடப்பட்டிருக்கிற கூட்டம் கோபிநத்தத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கோவில் திருவிழாவை பற்றியான ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகிறார்கள். இதெல்லாம் முடித்ததற்கு பிறகு பங்காளிகள் 5 பேரும் சமாதான தூதுவராக, சமத்துவ தூதுவராக வருகிறார்கள். தேன்கல் முனியப்பன் சாமி திருத்தலத்திலிருந்து சுமார் 4-5 கிலோமீட்டர் தொலைவு கோட்டையூரிலிருந்து அந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள் இருக்கிற திருத்தலத்திற்கு வருகிறார்கள். வந்ததும் ஏற்கனவே வீரப்பனாருடைய படையை சார்ந்தவர்கள் அங்கே அடர்ந்த புதர்களுக்குள் பதுங்கி கொண்டார்கள். ஒடுக்காப்பள்ளம் துரைசாமி சத்தியம் செய்வதற்கு ஒப்புக்கொள்ள வைத்தவர், பார்த்துக்கலாம் வா.